எவ கூட பேசுறீங்களோ அவங்களுக்குலாம் நான் நாட்டி மருமகளா வரணும். வந்தா அப்பயே அரை கிலோ அரை அரை வச்சுட்டு போனாங்க. ப்ரோ அப்படியே இப்படி ஜில்லுன்னு இருக்குது. நான் கீழே வந்து வாங்க. அம்மா என்ன அவள அடிறானா? யார் அடிக்கிறா?
யார் அடிச்சா?
யார்
சத்தியமா அபத்தமா அடிச்சேன்.
கால் மேல காலு போட்டு உக்காடுறாரு பாரு. மூஞ்சி பாரு அவனுக்கு.
இந்த சாமான் புடிச்சுக்கோ.
போடா போ
போங்க. கத்த போடி. ஏமா கீ உண்டா? எங்க அம்மா யார் கட்சி கை விட்டா? தாத்தா நீ தங்கா. தாத்தாடி வாத்தா தாத்தாடியா?
அங்க போய் பாத்துங்கிறாளா?
தாத்தா குழந்தைக்கிற கணக்கு தான் இல்லையா? வாத்தா குழந்தைக்கு எப்படியா?
அடிக்கிறேன்.
ஏய் மரியா இல்ல வா.
போடா போடா போ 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 போடா. போ மேல போ. மேல மேல போயா. பேடை அப்படி பேடை பேடை.
அம்மா வாமா அம்மா
என்ன
ஹெல்ப் பண்றமா?
அது போட்டுனா தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா ஸ்டேஜ் 70 அடி ஹைட் இருக்குது இல்ல, எனக்கு இவரு வந்து ஹெல்ப் பண்றாரு. ஹெல்ப் ஹெல்ப் பண்றியா? ஹெல்ப்பா பண்ற ஹெல்ப்பியா? இது ஒரு அவதாரம். சொல்லு அவதாரம்.
ஏமா நீ கையில பூச்சினு ஏறாத, எந்த பூச்சினு ஏறு.
அங்க என்ன இருக்குது? நான் புடிச்சுன்னு ஏறத்துக்கு.
இல்லம்மா, ஸ்டேஜ் ஹைட் ஆகுது, உன்னால ஏற முடியாது.
அதனால
உனக்கு கைப்பிடி இருப்பாங்கிறது, அதனால எந்த பூச்சினு ஏறு.
அம்மா இதுக்குள்ளே சம்மர் ஸ்லாட் அடிக்கிற மாதிரி தான்.
ஏமா ஏமா சூத்து சதுரி போயிருக்க மாட்டியா? வாத்தா ஓடிட்டு உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா பேசுறா. கை போட்டு திரும்ப தேக்க மாட்டாரா?
தூக்குறா தூக்குறா தூக்குறா.
வாத்தா மூஞ்சி ஆச்சு மாதிரி எப்படி இருக்குது?
ஐயா உண்மையிலே நீங்க ஏமா நாய் பீல வீட்டுக்குறியம்மா. ஐயா ஒரே நாத்து அடிக்குதுடா பாவிங்களே. எப்போ டா கீ போறாங்க. நாய் தான் பேண்டு வச்சுக்குது அதுல
என் ஜக்காத்தி மக்கள் நாய் கூட இங்க வந்து பேலனா. ஐயா ஐயா ஐயா,
உனக்கு நேரம் நல்லா இருக்கும்மா.
உண்மையாலுமே எந்த ஊர் பொம்பளைங்க வாயில வேணாலும் நிக்கலாம், ஆனா இந்த ஊர் பொம்பளைங்க வாயில நிக்க கூடாது.
ஏமா
ஒண்ணுக்கு ஒன்னே காமிக்குது போரு. எப்பா எப்படி அப்பா வச்சு நீங்களா குத்தம் நத்துறீங்க? ஐயா ராஜாங்களே, உங்களுக்கெல்லாம் உங்க வீட்டுக்கு ஒரு ஒரு கோயில் கட்டலாம் அப்பா. நான் வந்த உடனே தப்பா நினைச்சிட்டு சில பேர் குடிச்சுக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு குவார்டர் பத்தாது எப்போ, நீங்களா 4 குவார்டர் குடிச்சிட்டு நாய் மூஞ்சி நக்கறது தானே பெஸ்ட்.
நல்ல வேலை ஏமா நல்லா நிக்கல.
போ இங்க நக்கிறேன் போ. இது ஒரு எலி குட்டி.
ஏமா
இரு, என்ன டேமேஜ் பண்ணமா? பண்ணு.
ஏமா
ஏய் பண்ணு.
எம்
ஏய் ஏய்
எம் ஏ தேவையா உன்னை போய் சொல்லுண்ணா, எப்படியா பார்த்தாலும் ஒன்று உன்னத்தை சொல்றீரு. ஏமா போயிட்டு வந்துன்னா எங்க அக்கா விட்டு இட்லி சொன்னம்மா.
எர்ரா உன் சைஸுக்கு வரேன், உனக்கெல்லாம் போய் முட்டி போறதுக்கு பாரு.
யார் யாருக்கா முட்டி போடுற?
ஏய்
இல்லைம்மா ரைட்டுங்க.
சொல்லு.
போயிட்டு வந்துன்னா எங்க அக்கா விட்டு இட்லி சொன்னம்மா.
அதுக்கு நான் என்ன பண்றதுடா செல்லம்?
மிச்சி பார்த்தா ரிப்பேர் ஆகுது. நீ சுரண்டி கொடுத்தா போதும்.
என்னத்த
என்ன ஒரு கரமாந்திர காட்சி இது. அச்சா போக
இப்ப இந்த ஊர்ல இருக்கிறவளுங்க என்ன பெல்லிடணும்.
இல்லைம்மா
அது தேங்காய் சொல்லு
ஏய் சேலத்து போடுறா பட்டுன்னு போடுறான். உண்மையாலுமே பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, கள்ளன் நம்மளால நம்பு, ஆனா குள்ளனை மட்டும் நான் பாத்துன்னு. மூஞ்சி பாரா வெச கொடுக்கு நீ எம்மோ துண்டுக்கிற பாரு. சேலத்து போடுறா வைங்க
இருமா ஒழுங்கா போடுற.
வர்றாங்க அக்களை
போடுறானா?
ஏம்மா உக்காருவா. ஏம்மா உக்காருமா.
ஏன் உக்கார சொல்ல இஸ்து விடுறதுக்கு? ஏய் நீ உன் 1/4 கிலோ மூளை வச்சுக்கினே இவ்வளோ ஆட்டம் ஆடுறீங்க, எங்களுக்கு 2 கிலோ மூளைக்குதே. மூஞ்சி பாரு அவனுக்கு, ஓட போனாய் மூஞ்சி. இங்க நான் உக்காந்துக்கிறா, இங்க நாடி உக்காந்துக்கிற, இங்க நாடி உக்காந்துக்கிற, இங்க நான் உக்காந்துக்கிற, அங்க நான் உள்ள போய் உக்காந்துக்கிற, அங்க நாடி உள்ள போய் உக்காந்துக்கிற, உள்ள நான் போய் பேசிட்டு இருக்கிறேன். பேச்சியா? பேச்சு கேக்குது, பேச்சு பேச்சியா? தேவடியா? ஏய் ஏந்திரு சொல்லுங்க.
என்னம்மா சொல்லணும்?
இன்னொரு வாட்டி சோறு போட சொல்லு.
இன்னொரு வாட்டி சோறு போடுங்கம்மா. சொல்லிட்டேம்மா.
சிச்சினி அம்மாவோ.
இதனம்மா சொல்ல சொன்னேன்.
ஏன் நான் கரண்ட்ல கை வச்சு செத்து போடுற சாவான்.
சத்தியமா எனக்கு முன்ன பின்ன கரண்ட்ல கை வச்சு செத்து பழக்கம் இல்லம்மா. ஒரே ஒரு தடவை நீ செத்து காமிச்சா உன்னை பார்த்து செத்துறம்மா.
ஏமா ஏமா ஒரே வாட்டி சாமா.
எவ்வளவு கை தட்டுறாளுங்களா?
ஏறுதா மவுஸ் உனக்கு?
அம்மா
சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டுக்கிறியா இங்க?
எதுவுமே சொல்லலம்மா.
ஏய்,
சத்தியமே எங்க அப்பா அம்மா கூட கரண்ட்ல கை வச்சு சாவறதுக்கு சொல்லியே தரலம்மா.
உங்க அப்பா அம்மா சொல்லி தரல. எங்க அப்பா அம்மா டெய்லி என்ன கரண்ட்ல கை வச்சு செத்து போறாங்க.
அதனால தானம்மா சாவ சொல்றேன்.
ஏய் தேவடியா, அக்கா தங்கச்சிங்க இன்னைக்கு அடிச்சு போன நாளைக்கு ஒண்ணு சேர்ந்து போய் யாருமே குறை குறைக்க பேசக்கூடாது. Don't cross speaking சொல்லு.
அம்மா அக்கா தங்கச்சி இன்னைக்கு
சொல்ல. அத சொல்றதுக்கு முடியல. என்ன ஒரு நெக்குல் உனக்கு, நெக்குல் வச்சு நான் திரும்பி. வணக்கம் வாத்தியாரே, டீ எத்தனை சொல்லட்டுமா? சேர் எனக்கு போட சொன்னா எல்லை கல் மேல நாய் ஏறி உக்காந்துக்கிற மாதிரி
ஏம்மா உக்காருமா.
உக்காராங்க. சொல்லுடி அங்க.
அம்மா அடி பாவி, ஐயோ அம்மா அம்மா ஐயோ
ஏய் சூத்ரா,
உன் சூத்துக்கு யாரோ சூனி வச்சுக்கிறாங்க, சும்மா இரு.
நீ எப்பா நீ எதுவும் பண்ண போ.
இவன் அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார வைக்கிறேம்மா.
எனக்கு உக்காந்து போடா. பொம்பளை இருக்குதா?
பாடி கஷ்டப்படாத.
ஒரு பொம்பளையா மதிக்கடா என்ன?
பொம்பளேனியா? நான் வேற மாதிரி சொன்னாங்களே எனக்கு.
என்னண்ணா
ஊரோரம் புள்ளிய மரம்.
என்னடா பண்ண?
ஏம்மா நீ உக்காரலான்னு உக்காந்தில்ல, ஒருவேளை நீ உக்காரும் போது ஆணி நீ புளிக்கு போதுன்னு எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிறேன்.
என்ன பிளாஸ்டிக் சேர்ல எங்க தாணி வரும்?
இல்லைம்மா.
போடா போடு போடு.
ஏம்மா இப்போ ஏறி உக்காரு அதில்.
என்னடா இது பாம்பே கக்கூஸ் மாதிரி இருக்குது?
இல்லை ஏ
போடுறா, தூக்குடா அம்மாவை. பொம்பளைய காலை பிடிச்ச தூக்குவாங்க.
இல்லைம்மா நீ தூக்குறான் இல்லை. ஏம்மா என் நெஞ்சு பிடிக்காத.
என்ன
என்
அங்க என்ன ஆகுது? நான் பிடிக்கிறதுக்கு என்னடா
இல்லைம்மா.
எங்க அம்மா சாமா போச்சப்போ.
தமா துண்டு இது ஏட்டி கச்சி போட்டானே. ஒதுவுமா ஒதுவுமா போச்சு. அது தேராது இதுக்கு மேல.
ஏய், என்ன பண்ண?
நான் யாரும் எப்படி இருக்குது இப்போ?
கவர்மெண்ட்டுக்கு டெண்டர் விட்டுக்கிறேன்.
இல்லைம்மா, எம்மா நேரம் என்ன எப்பயாவது தச்சுருந்து நீ எப்பயாவது கச்சு முறை அப்படியே.
ஆமா, உன்னா கூடலாம் கூத்தாடுறேன் பத்தியா? யாருன்னா கத்தி இருந்தா கொடுமா, நான் குத்தின்னு செத்து போறேனா?
ஏம்மா, நோ நோ நோ, நீலாம் குத்தாத, நான் குத்துறேன் உன்னை.
என்னது?
ஏம்மா, நீ குத்தாத, நான் தான் குத்துவேன்.
நீ எங்கடா குத்துவ? நீ எங்கடா குத்துவ? நீ எங்க குத்துவ? நீ எங்க குத்துவ? நீ கைத்த மாதிரி எப்படி
நீ போடுமா கம்யூனிட்டிக்கு வந்து எப்படி பாரு, ஆள் எப்படி பாரு. உங்க அக்கா என்ன இதெல்லாம் எப்படி போறாங்க?
ஏய், ஏந்திரா. ஏய்,
ஏய் நவீனா, ஏய் உன் தேஞ்சிரா.
என்னடி இது மயக்கச்சிக்கே வந்துட்டு?
ஏமா ரத்தம் வத்தியம்மா.
என்ன இது நெத்தில இசிக்கின்னு போல இருக்கு. ஏய் ஏந்திரு.
ஐயா டேய், எங்கடா போய் அடிச்சுக்கின?
என்னடா ஆச்சு?
ஏம்மா ஏம்மா, மணி குண்டில வச்சுன்னுக்கிறேன்.
என்னடா மணிக்குண்டு? எங்க இருக்குது மணிக்குண்டு?
ஏம்மா ஏம்மா, ரத்தம் வருதும்மா.
ஆ, எங்கடா இருக்குது மணிக்குண்டு?
எங்கடா இருக்குது மணி?
ஏம்மா, மணி குண்டில வச்சுக்கிறேன். ஏம்மா
ஏடா இருக்குது மணி கொண்டு உனக்கு? ஏடா இருக்குது மணி கொண்டு?
ஏம்மா, எங்க அண்ணன் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, நான் நின்று கேட்டுக்கிறேன்.
யாரா யார் இவங்களா?
அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க.
என்ன வேணுமா?
இவன் ஜாக்கிட்டா இப்படி போட்டுக்கிறோம்ல, பாடி அங்கே போட்டுன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க.
பாட்டியா கேட்டாங்க. அம்மா பாட்டி இல்லை நான் அதில்.
அவன் கேட்டான், நான் பாடி போட்டுங்கிறனா இல்லையா? பாக்குறேன். கேட்டா சொல்லுவ.
அம்மா ஆசைப்பட்டு கேட்டுக்கிறாங்க பாத்துக்கங்க. இல்லை எனக்கு ஒரு சந்தேகம் வர இரு.
என்ன?
நான் திரும்ப இப்படி காட்டு, இப்படி காட்டு. ஏம்மா இந்த மாதிரி ஜாக்கெட்டு உனக்கு எந்த டெய்லர் தான் இந்த மாதிரி தைக்கிறது?
நானே சிமெண்ட் கடையில் தைக்கிறது.
ஆ அதான் படிக்கட்டு வச்சுக்கிற மாதிரி
படிக்கட்டு கூட வைப்பாங்க. இன்னும் இதே எனக்காக, அதுவும் எனக்காகத்தானே.
எப்படியா மொத்தம் சுத்தி வச்சுக்கிட்டியே.
இன்னும் டீ கடைக்காரராக திகழக்கூடியவர் இன்னும் 12 புத்தூர் தாய் கிராமத்தை சேர்ந்த உயர் திருவாளர் சரவணன், சரவணன் சரவணன் என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரியார் எங்களுடைய நாடகமன்றத்தில் பயணிக்கக்கூடிய வில்லி வேடம் ஏற்று நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வினிதா அவர்களை பாராட்டி ரூபாய் 100.